கண்ணனை நான் கண்டேன் நிகழ்ச்சியில் இந்த வாரம் பார்க்கக்கூடிய இடங்கள்.
உன்னுடைய புகழை பாடிக்கொண்டுதான் ஊர் ஊரா சுத்தி கொண்டிருக்கிறேன், நல்ல கௌரவம் நீ கொடுக்கிறாய் கண்ணா, இவ்வளவா ஒரு பக்தனிடத்துல அன்பு காட்டுவாய்னு மெச்சினார். அவரிடத்துல ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். உன் திருவடிகளை பத்தின நினைவு, உன்னிடத்தில் இருக்கிற பக்தி மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நாரதர் பிரார்த்தித்தார். அந்த காலத்துல நதிகளில் தானே குளிப்பார்கள். முதல்ல கால் தான் நதிக்குள்ள போகும், அப்புறம் அந்த தண்ணீர் எடுத்து கைகளை நனைத்துக் கொள்ள வேண்டும், பிறகு சிரசை நனைக்க வேண்டும். இப்படி போனால்தான் உடலுக்கும் ஒரு கேடு விளையாது. ஹிருஷிகேசன்னு பகவானுக்கு ஒரு பெயர் உண்டு. ஹிருஷீகம் என்றால் நம்முடைய புலன்கள்னு அர்த்தம். ஈசன் நம்முடைய புலன்களை இயக்கக்கூடியவர். அப்படியா சுவாமி, நான் தானே என்னுடைய கண்ணு காதை இயக்குகிறேன்னால் அப்படின்னு நாம தப்பா நினைச்சுட்டு இருக்கோம். கண்ணன் வருவதை பார்த்த உடனே ஓடி வந்து ஆலிங்கனம் பண்ணி கொண்டாராம் கண்ணனை. ஹனுமானுக்கு ராமனுடைய ஆலிங்கனம் கிடைத்தது. அதை போல யுதிஷ்டிரன் கண்ணனை ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறார்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் பிரசன்ஸ் கண்ணனை நான் கண்டேனே திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 8.45 மணிக்கு.
கண்ணனை நான் கண்டேனே. டைட்டில் ஸ்பான்சர் மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவத்தில் மனிதம். Co sponsor.
Freight Consolidators, your global logistics partner.